தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையால உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேஷத்திலே பிறந்த என் அன்பான சிங்கங்களே, அதாவது ராஜாவாக இருக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். எந்த இடத்துல இருந்தாலும் ராஜாவாகத்தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்கள். பொதுவா நம்ம சொல்ல யாராவது கேட்கல அப்படின்னா ஒன்று அந்த இடத்த விட்டு வெளியில வருவீங்க, இல்லைன்னா அந்த நபரை உங்களை விட்டு விலக்கி வைப்பீங்க. நம்ம சொல் கேட்டா மட்டும்தான் நீங்க அந்த இடத்துல இருப்பீங்க. பிடிக்கல அப்படின்னா எப்பேற்பட்ட மனிதர்களை விட்டு விலகுவதற்கும் தயாராக உள்ளவர்கள் மேஷராசி நேயர்கள். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எச்சரிக்கையாக இருக்கணும்னா என்னென்ன செய்யணும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாதகமா நமக்கு இருக்கணும் அப்படின்னா என்னென்ன செய்யணும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு எந்த விதத்துல பிரச்சனை கொடுக்கும், அதை எப்படி நாம ஃபேஸ் பண்ணணும், இந்த மூணு விஷயத்துக்காகத்தான் இந்த பதிவை உங்களுக்காக நான் போடுறேன். பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிறப்பான வருஷம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிறப்பான வருஷம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாம சில முக்கிய டிசிஷன் எடுக்க வேண்டிய கட்டாயம் மேஷராசிக்கு உண்டு. பத்தோட பதினொன்னா அத்தோட இதுவும் ஒண்ணு அப்படின்னு நம்ம கடந்து போக கூடாது. எல்லாரும் பண்ற தப்பு என்னன்னா, கடவுள் ஏதாவது ஒரு சரி செஞ்சிருவாரு, காலம் ஏதாவது ஒண்ணு சரி செஞ்சிரும், நமக்கு வந்து இந்த உலகம் ஏதாவது நமக்கு ஒரு மாற்றுதலை கொடுத்துரும். பொதுவாக எலெக்ஷன் டைம்ல நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த கவர்மெண்ட் வந்தால் நம்மளை பார்த்துக்கும்னு நினைப்போம். இதானே எல்லாரும் நினைக்கிறது, அரசாங்கம் வந்தால் பார்த்துக்கும் அப்படின்னு. அரசாங்கம்ங்கிறது என்ன? ஒரு நாட்டை நிர்வாகம் செய்வதற்காக வரக்கூடியவர்கள், நாட்டுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்துவதற்காக வரக்கூடியவர்கள், நாட்டுடைய எக்கனாமிக்கல் பவரை அதிகப்படுத்துறதுக்காக வரக்கூடியவர்கள். அவங்க அந்த பேஸ்ல தான் இருப்பாங்க இல்லையா? அவங்க அந்த நாட்டோட வளர்ச்சி, நாடுனா என்ன, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம், இதை பத்தி யோசிப்பாங்க.
பர்சனலா அந்த கந்தசாமி எப்படி இருப்பாரு, ராமசாமி எப்படி இருப்பாரு, கதிரவன் எப்படி இருப்பாரு, மணிகண்டன் எப்படி இருப்பாருன்னு பார்க்க வருவாங்களா? கிடையாது இல்லையா? ஆண்கள் பெண்கள் இப்படி வச்சிருந்தான். அந்த இடத்துல இவங்களுக்கு என்ன பண்ணணும், இவங்க எப்படி இருந்தால் அந்த நாடு வல்லரசாகும், இதை பேஸ் பண்ணி தான் எல்லா நாடும் முயற்சி பண்ணும். அவங்களுடைய நிர்வாகம் அப்படிதான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த வருஷம் பத்தோட பதினொன்னா நமக்கு கடவுள் பார்த்துப்பாரு, நமக்கு இந்த நாடு நம்மளை பார்த்துக்கும், நம்ம வந்து சூழ்நிலைகள் பார்த்துக்கும் அப்படின்லாம் இருந்துட முடியாது. அப்படி விட்டுட்டோம்னா நான் இந்த வருஷமும் நமக்கு சாதகம் இல்லாம ஏதோ ஒன்னாக கடந்து போகும். அப்ப இந்த வருஷத்துல நாம நினைச்சது நடக்கணும் அப்படின்னா சில ப்ரொசீஜரை நாம மேற்கொள்ளணும், நடைமுறைகள் நமக்கு ஏற்படுத்திக்கணும், சட்டத்திட்டங்களை நாம உண்டு பண்ணணும், நமக்குள்ள நம்ம ஒரு கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணணும், நம்ம ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணி அதுல நாம சிஎம்மா பிஎம்மா இருந்து இந்த நாட்களை கடத்தினால் மட்டுமே நாளும் கோளும் நமக்கு நன்மை செய்யும். அதை விட்டு காரணங்களை வந்து நல்லது நடந்தா என்னால நடந்தது, கெட்டது நடந்ததுன்னா காலம் சரியில்லை கிரகம் சரியில்லைன்னு நம்ம சொல்லிட்டு பழி இன்னொருத்தவங்க மேல போட முடியாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உண்மையிலேயே சொல்றேன், இந்த ஆறு விஷயங்களை இந்த மேஷராசிக்காரர்கள் கடைபிடிக்க வேண்டும். இந்த ஆறு விஷயங்களால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு சிரமங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அது என்ன ஆறு, இதுதான் பார்க்க போறோம். இந்த பதிவோடைய நோக்கம் இது எச்சரிக்கை பதிவு தான். இதை பார்க்கறதுனால, இதை பார்த்து நடக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நூறு சதவிகிதம் மேஷத்திற்கு லாபமான வருஷமாக வரும். மேஷராசிக்காரர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை நடத்துறதுக்கான வலிமை பெறும். இதுதான் இன்னைக்கு இந்த பதிவை பார்க்க சொல்லி ஆண்டவன் சொல்றா பாருங்க, இதுவே உங்களுக்கு கடவுள் உங்க பக்கம் இருக்காருன்னு அர்த்தம். கடவுள் உங்க பக்கம் நிழலாக இருக்கிறார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நீங்க செய்யற காரியங்களுக்கு கடவுள் ஒத்து போறார். நல்லது பண்ணாலும் ஒத்து போவார், கெட்டது பண்ணாலும் ஒத்து போவார். நம்ம நல்லது பண்றதா கெட்டது பண்றதா, இதை பத்தி தான் இப்ப பேச போறோம். முதல்ல மேஷம் இந்த வருஷத்துல மூணு விஷயத்தை நம்ம பதிவு பண்றோம். சனிப்பெயர்ச்சி திருக்கணிதப்படி மார்ச் மாசம், வாக்கியப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இந்த திருக்கணிதப்படி ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறோம். மார்ச் மாசம் சனி உள்ள வந்துடுறார். ஓகேவா? இடையில என்ன பண்றாரு, இந்த வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா இந்த திருக்கணிதத்துக்கு படி உள்ள வரக்கூடிய சனி பகவான், அதாவது உங்களுக்கு ஏழரை சனியா ஆரம்பிக்கிறார் மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. திடீர்னு என்ன பண்றாரு, ஒரு இந்த மேஷத்துக்கு ஏழரை சனியா, அதாவது பார்த்தீங்கன்னா மீனராசிக்குள்ள வந்த சனி பகவான் திடீர்னு ஜூன் மாசம் வாக்குல மீண்டும் கும்பராசிக்கே வருவார். நிரந்தரமா எப்போ மீனராசிக்குள்ள ரெண்டரை வருஷம் என்ட்ரி ஆகுறாரோ அதை தான் வாக்கியம் என்ன பண்ணுது, சனி பெயர்ச்சியா கருது. ஆனா இப்ப இந்த ஆறு மாசம் என்ன பண்றாரு சனி பகவான் மீனராசிக்கு வர்றதுனால அதற்குரிய பலனையும் நமக்கு கொடுக்கிறாரு பாருங்க. அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம், இந்த சனி பெயர்ச்சியிலேருந்தே நம்ம கவனமா இருக்கணும். அப்ப திருக்கணிதத்தை எடுத்துக்கிறது இதுக்குதான் காரணம். இன்னிலிருந்து நம்ம கவனமாயிட்டோம்னா அடுத்த ஆறு மாசம் நமக்கு எப்படிங்கிறது தெரிஞ்சிடும், சாதகப்படுத்திடலாம். இப்ப புரியுதா? இப்ப ஏழரை சனி ஆரம்பம்ங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அந்த ஏழரை சனியால இந்த மேஷம் பாதிக்கப்படுமானா பாதிக்கப்படாது. அப்ப அதுக்கு இந்த மேஷ ராசிக்காரர்கள் என்னென்ன செய்யணும்? குரு பகவான் இந்த ராசியில பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏப்ரல் மாசம் அவருடைய பெயர்ச்சி நடக்குது. ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு போறார். சோ குரு. அடுத்தது ராகு கேது, அவரும் அதே ஏப்ரல்லையே சித்திரை மாசத்திலேயே ராகு கேது பெயர்ச்சி. அவர் உங்க ராசிக்கு பன்னெண்டுல இருந்த ராகு பதினோராம் இடத்துக்கு போறார். இந்த பக்கத்துல வந்து மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி ஆறாம் இடத்துல இருந்த இந்த கேது பகவான் அஞ்சாம் இடத்துக்கு வருவார். ஸோ இந்த ப்ராசஸிங் நடக்க போகுது. அப்ப இந்த மேஷ ராசிக்காரர்கள் எதுல கவனமா இருக்கணும்? முதல்ல வார்த்தைகளில் நிதானம் தேவை. இந்த ஆறு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. யாருக்கு வாக்குறுதி கொடுக்கறதா இருந்தாலும் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி வாக்குறுதி கொடுங்க. ஏன்னா வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் ஒருத்தவங்க உங்கள்கிட்ட வருவாங்க. நீங்க வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை வரும்போது உங்களுக்கு அவங்க விரோதியா மாறுவாங்க. வேண்டாம். அதனால உங்களால முடிஞ்சா அந்த வாக்குறுதியை கொடுங்க. அப்ப வாக்குறுதியை கொடுக்கறதுக்கு முன்னாடி காமராஜர் கர்ம வீரர் ஒரு வார்த்தை சொல்லுவார், எதை செய்தாலும் அவர்கிட்ட போய் கேட்டோம்னா ஆகட்டும் பார்க்கலாம்னு சொல்லுவார். அப்படின்னா நீங்க எங்க ஃபங்க்ஷனுக்கு வந்து கலந்துக்கணும் ஐயான்னு ஒரு காங்கிரஸ் தொண்டரே கேட்டா கூட அவர் சொல்றது ஆகட்டும் பார்க்கலாம். ஏன்னா ஊர்ஜினமா ஒரு விஷயத்த சொல்ல முடியாது, நான் கண்டிப்பா வந்துருவேன்னு சொல்ல முடியாது, அவருக்கு இல்ல சூழ்நிலைகள். ஆனா நிச்சயமா அவர் இந்த ஆகட்டும் பார்க்கலாம்னு சொன்னாலே ஏறத்தாழ தொண்ணூத்தொன்பது சதவிகிதம் அதை நடத்துவாராம். அவர் வந்து முதல்ல உறுதியே சொல்ல மாட்டார், ஆனா அந்த யார் என்ன கேட்கிறாங்களோ அதை செஞ்சு கொடுப்பாராம். அதுல திங்கிங் இருக்கும். இப்போ இந்த தடவை மேஷ ராசிக்காரர்கள் நம்ம காமராஜர் ஐயாவை போல நாம இப்ப இருக்கணும்.
எல்லாருக்கிட்டையும் பேசும்போது நிதானமா நம்ம வந்து ஒரு வார்த்தையை வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி இவ்வளோ யோசனையோடு நீங்க கொடுத்தீங்கன்னா இந்த ஏழரை சனியுடைய பாதிப்பு, குரு மூணாம் இடத்துடைய பாதிப்பு உங்களுக்கு ஏற்படாது. ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா நம்ம எல்லாம் நல்லது பண்றதுக்கு தான் ஆசைப்படுறோம். ஆனா நம்மளால செய்ய முடியலன்னா நம்மள அவன் கெட்டவனா பார்ப்பான் பாருங்க. அது எதுக்கு நமக்கு? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அந்த வேணாம். இதுக்கு ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட் ஃபுல் ஸ்டாப். ரெண்டாவது, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஏதாவது நீங்க பண்றீங்க, பூமி சம்பந்தமான பிஸ்னஸ் பண்றீங்க, இல்ல பூமி சம்பந்தமான தகராறுகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா கவனமா கையாளணும் இந்த வருஷத்துல. பக்கத்து வீட்டு சண்டை, அடுத்த வீட்டு சண்டை, ஒரு சின்ன வேலி தகராறு, ஒரு இல்லை காம்பவுண்டு இழுக்கிறதுல பிரச்சனை, சர்வேயரை வச்சு முதல்ல உங்க இடத்த சூஸ் பண்ணி இடத்த அளவு பண்ணுங்க. பூமி சம்பந்தமா பல பேருடைய கருத்துக்கள் உங்கள் பக்கம் திரும்பும் இந்த வருஷத்துல. நீங்க அதுல பங்காளிகள், அங்காளின்னு சொல்லுவாங்க, அங்காளி பங்காளிகிட்ட ஒரு பூமி விஷயம் இருக்குன்னா சொத்து பிரிக்கிறதா இருந்தா கூட சர்வேயரை வச்சு சரியா அதை அளந்து சரியா அதுக்கான தீர்வு ஏற்படுத்துங்க. இந்த வீடியோ பதினோரு நிமிஷம் ஓடும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்குள்ள நான் அந்த பதிவெல்லாம் முடிக்கணும். அப்ப இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால அங்க உங்களுக்கு செவ்வாய் அனுகிரகம் பண்ணுவார். அதை தான் இன்னைக்கு செவ்வாய் ஏ ரூபத்தில் உங்களுக்கு வரார். அலாட்டு தான் கொடுக்குறோம் இந்த இடம். ரெண்டாவது குருவுடைய ஸ்தானம், குரு மூணாம் இடத்துக்கு வர்றதுனால இந்த நான் முதல்ல சொன்ன மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றதாக இருந்தாலும் பெரிய அளவில் அதில் முதலீடை போட்டுறாதீங்க. பெரிய அளவில் சில இடங்களை வாங்கிடாதீங்க. அந்த இடத்துல என்ன வில்லங்கங்கள் இருக்கு, என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்து பூமி சம்பந்தமா முடிவெடுங்க. அரசியல்ல இருக்கீங்க மேஷராசிக்காரர்கள் அப்படின்னா உங்களுக்கு கெட்ட பெயர்களை ஏற்படுத்துவார்கள். மற்றவங்க ஏற்படுத்துவாங்க, அவப்பெயரை கொண்டு வருவாங்க. ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அரசியலில் இருப்பவர்கள், மேஷத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு அவதூறுகளை ஏற்படுத்துவார்கள். அதனால நீங்க வராகி தேவியை வழிபாடு பண்ணணும். வராகி தேவியை நீங்க வழிபாடு செய்யணும். கெட்டவர்கள் உங்க பக்கம் வரமாட்டாங்க. உங்களை பத்தி அவன் ஏதாவது சிந்திச்சு, ஏன்னா அவன் கெட்ட பேர் தானே ஏற்படுத்துறான், நல்ல பேர் ஏற்படுத்தல. கெட்ட பேர்னா என்ன? இல்லாத ஒன்று சொல்றது, புறம் பேசுறது. உங்களை கீழே இறக்கணும்னு பல பேர் யோசிப்பான். அதுக்கு நீங்க இடம் கொடுக்க கூடாது. அரசியலில் இருப்பவர்கள், இன்னைக்கு குடும்பத்திலே நிறைய அரசியல் நடக்குது அப்படின்னா குடும்ப தலைவர்களுக்கும் இது சமம்.
அப்ப இது ரெண்டாவது. மூன்றாவது விஷயம், வாகனங்களில் செல்லும் பொழுது மிக மிக கவனமாக செல்ல வேண்டும். வாகனங்களில் டைம் மேனேஜ்மெண்ட் கம்பல்சரி இந்த மேஷராசிக்காரர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே இருங்க, பத்து நிமிஷம் முன்னாடியே இருங்க. படபடப்புகள் இந்த மா இந்த வருஷத்துல வேண்டாம். ராகுக்கு எது சப்போர்ட் பண்றார், இது உங்களுக்கு லாபம். மீதி முதல்ல மூணு விஷயம் சொன்னேன், அடுத்த மூணு விஷயம் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நீங்க ஏதாவது ஒரு கோல் வச்சீங்கன்னா அந்த கோலை அமைதி புரட்சி மூலமா வெற்றி பெற முடியும். அமைதியா, என்ன மனுஷன் பேசவே இல்லை, இந்த அம்மா பேசவே இல்லைன்னு நினைப்பாங்க. நீங்க செயல்ல காட்டிடுவீங்க. அதாவது முடியாத விஷயத்தை கூட ஈஸியா சில முடிச்சுகளை உங்களால இந்த நேரம் அவுக்க முடியும் ராகு கேதுவால. அஞ்சாவது விஷயம், இந்த இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள் கூடுதல் கவனம் தேவை. முக்கியமா வாக்குவாதங்களை தவிர்த்துக்குங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வாக்குவாதங்கள் தவிர்த்துக்குங்க. அப்பதான் அந்யோன்யம் ஏற்படும். இல்லறத்துல இருப்பவர்களும் சரி, அதாவது பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இல்லறம் பிளஸ் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி உறவுகள் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும். வேணாம், ஒதுங்கி இருப்போம், மௌனமா இருப்போம். ஏன்னா அஞ்சாம் இடத்துல இந்த பக்கத்துல கேது போய் உட்காருவார். நமக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பார், முன்னாடியே எச்சரிக்கையை கொடுத்துருவார். நீங்க ஒரு இடத்துல ஒரு டிராவல் பண்ணிட்டே இருக்கீங்க, உங்க வீட்டுக்கு போகணும், இப்போ அப்போ உங்களுக்கு யோசனை வரும், பத்து நிமிஷம் லேட்டாக வீட்டுக்கு போகணும்னு. கண்டிப்பாக பத்து நிமிஷம் லேட்டாக வீட்டுக்கு போங்க, முன்னாடி போகாதீங்க. ஒரு அலுவலகத்துக்கு போகணும்னு யோசனை வரும், அலுவலகத்துக்கு பத்து நிமிஷம் லேட்டாக போகலாம், பத்து நிமிஷம் லேட்டாக போங்க. அந்த பத்து நிமிஷம் உங்களுக்கு பல யோகங்களை கொடுத்துரும். கேது அந்த ஞானத்தை கொடுப்பார். ஆறாவது விஷயம், உங்கள் வாழ்க்கையில் கடன் சுமை சில பேர் உங்களை ஏற்படுத்துவாங்க. அதாவது இந்த ஷேர் மார்க்கெட்டில் உங்களை ஏதாவது பேங்க் லோனை கம்பல்சரி வாங்க வைப்பாங்க, பணத்தை கட்டாயம் கட்ட வைப்பாங்க, நெருக்கடிகளை கொடுப்பாங்க. அதனால உங்களுக்கு என்ன எலிஜிபிளோ அதை பார்த்துட்டு நீங்க இதை செஞ்சாகணும். ஸோ இந்த ஆறு விஷயத்தை நீங்கள் கடைபிடித்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக சிறப்பாக இருக்கும். இந்த ஆறு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக நடக்க ரெண்டே கடவுள், ஒன்று வராகி, ஒன்று முருகபெருமான். இந்த ரெண்டு சுவாமியை நீங்க அதிகமா வழிபாடு பண்ணுங்க. யாராவது ஒரு சித்தர்களை மகரிஷிகளை உங்க மனசார நினைச்சுக்குங்க. யாராவது ஒரு குரு, யாரை வேணாலும் குருவா எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடித்த ஒரு மனிதர்களை அந்த குருவாக ஏத்துக்கிட்டு அவங்க சொல்றதுக்கு வேற நிகரான வார்த்தை இல்லைன்னு நம்புங்க. நீங்க இந்த வருஷம் சக்சஸ்ஃபுல்லா வருவீங்க. எதிராளிகள் உங்களை கீழே இறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, அதுக்கு நீங்க இடம் கொடுக்க மாட்டீங்க. வாழ்த்துக்கள். கடவுள் உங்களோடு இருக்கார். நிறைய கடவுள் வழிபாடு தான் உங்களுக்கு இப்ப தேவை. நல்லதே நடக்கும்.